வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் படுதாசம்பட்டி வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஊரில் நமக்கு வந்து 7வது சைட் இது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நிறையா சைட் பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு தென்னை மரத்தான ஒரு சைட் பண்ணோம். போருக்கு கிணறு ஆழம் ஒரு 55 அடி ஆழம் இருக்கும். பைப் லென்த் வந்து 70 அடி இருக்குது, எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கோம். காலையில் 9, 9:30 டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரமாக ஓடிட்டுருக்கு. ஒரு வயல் முக்கால்வாசி பாஞ்சிருக்கு. பக்கமே ஃபாரஸ்ட்டு. ஸ்ட்ரக்சர் ஒரு குழி தோண்டிகிட்ருக்கோம். நல்ல பாறை, எல்லா குழியுமே பாறை வந்துருச்சு. 5 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். முன்னாடி வச்சுருக்கோம் பேனலு. 2 இன்ச் delivery, 1500 what BLDC motor. இவங்க நிலம் 2-2 ஏக்கர் இருக்குது. இன்றைக்கி 2 சைட் பண்ண போகிறோம். இந்த கிணறு ஒன்று, பக்கத்து கிணறு ஒன்று. 2 சைட்டுக்குமே 1500 வாட்டு 5 5 பேனல் வச்சு பண்ண போகிறோம். நம்ம ஒரே செட்டப்பாக கேட்டாங்க. லாஸ்ட் வீக் கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஆடி மாதன்றதுனால ஆடி 18க்கு அப்புறம் பண்ணலான்னாங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே 2 சைட்டுமே கம்ப்ளீட்டாக முடிச்சாகணும். நம்ம ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக ஆங்கிள் எல்லாமே ரெடியாக இருக்குது. கிணத்துல தண்ணி ஒரு 30 அடிக்கு கீழே இருக்குது. மீடியமான சைஸ் தான் கிணறு. ஒரு 6-7 அடி தண்ணியை வடிச்சிருச்சு ஒரு ஆஃப் அன் ஹவரில். கிணறுல வந்து பெருசாக ஈல்டு இல்லை, ரொம்ப நாளாக இறைக்காமல் இருக்கிறதுனால இருக்குது. ஈல்டு கம்மியாக தான் இருந்துகிட்ருக்கு. நம்ம வண்டி முன்னாடி நிற்கிது. இன்னொரு சைட்டு கிணறு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டான இருக்குது. அதுக்கு பின்னாடி பக்கத்து வயலே அந்த சைட்டான இருக்குது கிணறு. அதுக்கும் 5 பேனல் தான் ரெடியாக இருக்குது. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி அதுவும் ரெடியாக வச்சுருக்கோம். இந்த இடத்துல இருக்குது மோட்டார் கீழே. பேனல் வாரி பிராண்டு 545 வாட்டில் 5 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் இப்போது 8.2 ஆம்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. அதிகபட்சமாக 8.5 ஆம்ஸ் வரைக்கும் போகும் இந்த மோட்டாருங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 2 ஒர்க்கும் டோயலாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த கிணத்துக்கு மோட்டார்லாம் காலெல்லாம் சொருகி வயர்லாம் அடித்து ரெடியாக வச்சுருக்கோம். இதை முடித்த உடனே அந்த சைட்டுக்கு அப்படியே கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டுத்துக்கும் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சுற்றியுமே காடு, மயில் நிறையா இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு லைன் மட்டும் இருக்குது. பட்டா இல்லாததுனால கரண்ட்டு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு சோலாருக்கு வந்திருக்காங்க. பக்கத்து பக்கத்துலேயே இந்த ஊரில் ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே இது நமக்கு 7வது சைட்டு. அடுத்தது இன்னொன்று பண்ணோம்னா 8வது சைட்டு. இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 5 பேனல் சீரியல் பண்ணியாச்சு. பக்கமே ஃபாரஸ்ட்டு, ஒரு 200 அடி போனோம்னா ஃபாரஸ்ட்டு. எல்லாமே காங்கிரீட் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம். ஒயருக்கு எல்லாமே டேக் அடித்தாச்சு. வாரி பிராண்டு தான் பேனலு. மோட்டார் 1500 what BLDC, AC DC ரெண்டுத்துலையுமே run பண்ணலாம். ஹைப்ரிடு. ஹெட்டு வந்து 48 மீட்ரு, வாட்ரு 25,000 லிட்ரு, மேக்ஸிமம் 30,000 லிட்டர் வரைக்கும் போகும் அதிகமாக. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கூட்டு கஸ்டமர் ப்ரொவைட் பண்ணிடுறோம் நம்மளே.
மோட்டார் 208 வோல்ட்டில் இப்போ ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆர்பிஎம் 3500 ஆர்பிஎம் ரொட்டேட் ஆகுது. 3542 8.6 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து 1700 1800 அந்த ரேஞ்சு போய்ட்டுருக்கு. நல்ல ப்ரெஷரு. டிசி எம்சிபி பிரேக்கர். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். முன்னாடி தண்ணி ஊற்றிட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் இப்போ 12:30 மணி. ஒரு சைட்டு முடிச்சிட்டோம். இன்னொரு சைட்டு பக்கத்துலேயே ஒரு 50 அடி தள்ளி பக்கத்து வயலில். வெயில் வந்து மீடியமாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி ஒரு 2 அடி தூரம் போய் விழுந்துக்கிட்டு இருக்குது. நல்ல ப்ரெஷரு. நல்லா ஒரு வயல் ஃபுல்லாக பாஞ்சிடுச்சு. அந்த எண்டு வரைக்குமே புல் இருக்கிறதுனால கிளியராக தெரியல. அந்த தென்னை மரம் வரைக்கும் ஃபுல்லாக பாஞ்சிட்டு இப்போ இந்த பக்கம் வயலுக்கு வெட்டி விட்டுருக்காங்க. வெயில் வந்து சுத்தமாகவே கிடையாது. ஃபுல்லாக மேகம் மட்டும் தான் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகுது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ரெண்டாவது சைட்டு இதை முடிச்சுட்டு அடுத்த சைட் பண்ண போகிறோம். ஒரே நாள் 2 சைட்டு, 50 அடி டிஸ்டன்ஸே 2 கிணறுமே இருக்குது பக்கம் பக்கமே. ஓகே, பாய்.